ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் நமது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal மூலமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான லிங்க்கை வந்து உங்கள் ராசிக்கான லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் rasi palangal அல்லது நண்பர்களின் rasi palangalஐ பார்க்கறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து ராசிகளுக்கு உண்டான லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான rasi palangalஐ பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது இனிமையான உளம் கிடந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 5ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரனுடன் கேது பகவான் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார். மேலும் 7ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடன் சேர்ந்திருப்பது நல்ல யோகமான அமைப்புங்க. மேலும் 10ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் ராசிக்கு 2, 4, 6 ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டுள்ளதும் நல்ல ஒரு யோகமான கிரக அமைப்பாக கருதப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்கள் பேச்சு திறமையின் மூலமாக பக்குவமாக பேசி பலருடைய பாராட்டுகளையும் காரிய வெற்றிகளையும் சாதகமான சூழ்நிலைகளையும் அள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே இன்றைய தினம் வெற்றிகளை பெற உங்களது பேச்சு திறமைகளை பயன்படுத்துங்கள். சில பதவிகள் வந்து உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு நம்பி கொடுப்பாங்க. விட்டு போன சில உறவுகள் வந்து சில காரணங்களால் உங்களை விட்டு சண்டையிட்டு பிரிந்தவர்கள் கூட இன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட வந்து இணையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பயம், சந்தேகம், கோபம், பேராசை இந்த 4 நெகட்டிவான சிந்தனைகளை நீங்கள் ஒழித்திட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்களே தூண்டுகோலாக இருந்து உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு நெகட்டிவான சிந்தனைகளை ஒழித்து நல்ல ஒரு பாசிட்டிவான சிந்தனைகளை வளர்த்துக்க வேண்டியது அவசியம். அதன் மூலமாக உங்களுடைய சுய மதிப்பீட்டின் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு.
உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னா உங்க மனசுல வந்து நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் வேணுங்க. மேலே சொன்ன நான் முன்னாடி சொன்ன அந்த 4 விஷயத்தையும் தவிர்த்துடுங்க. இன்றைய தினம் சில பழைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அறிவுரைகள், பணம் சம்பாதிக்கிறதுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். சிறப்பாக அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினால் நீங்கள் மிகப்பெரிய புகழடைவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும். பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சொத்துக்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களாக இருக்கலாம் அல்லது நீங்கள் ஏற்கனவே வாங்கின சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபகரமான சூழ்நிலை இப்போது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சில அறிவுரைகள் கிடைக்கப்பெறும். அதை சிறப்பாக பயன்பற்றி நீங்கள் நல்ல ஒரு பணம் சம்பாதிக்க முடியும். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய நேரம் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்க வேண்டியது உங்களது காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா உங்கள் மனம் கவர்ந்த உங்களது அன்புக்கினிய காதலர் கொஞ்சம் நீங்க கெஸ் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இருப்பாருங்க. அவர் இன்றைக்கு சில வித்தியாசமான மனநிலையில் இருப்பாருங்கிறதுனால அவரால் நீங்க புரிஞ்சிக்க முடியாது அவரை. ஸோ நீங்க இன்னைக்கு ரொம்ப டீசெண்டாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். அதை கப்புன்னு பிடிச்சிட்டு நீங்க சிறப்பாக உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் பெற முடியும். வியாபாரிகளுக்கும் சரி, அலுவலக பணியில் இருக்கிறவங்களும் சரி, நல்ல வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. பெயர் புகழ் செல்வாக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே ஆனந்தம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நைட்ல மட்டும் சில பேர் வந்து வீட்டுக்கு அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வரும்பொழுது கொஞ்சம் கவனக்குறைவாக வாகனங்கள் ஓட்ட வாய்ப்புகள் இருக்கு. அந்த சில பேர்ல நீங்களும் ஒருத்தராக இருந்துடாதீங்க. வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இன்றைய தினம் வாகனங்களை இயக்குங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை மூலமாக சில சங்கடங்கள் ஏற்படுங்க. ஏன்னா அவர் இன்னைக்கு கொஞ்சம் சுயநலமாக நடந்துக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் நீங்க முன்னேறத்துக்கு இருக்கக்கூடிய தடைக்கற்கெல்லாம் இன்னைக்கு அகலுங்க. உங்க முன்னேற்றத்திற்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் தானாக விலகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam டுடே rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் கலர் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணலாம். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் நம்பர் 5. 5ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி என்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தொலைந்து போன அல்லது நீங்கள் லாஸ் பண்ண சில பொருட்களை இன்றைய தினம் மீட்பதற்கான நல்ல வாய்ப்புகள் வரும். அடகு வைத்த நகைகளை கூட இன்றைய தினம் மீட்கலாம். இன்றைய தினம் நல்ல சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அதில் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். அதிலும் உங்களது வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகளை இன்னைக்கு நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா நல்ல புதிய அனுபவங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்குங்க.
இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் செலவு ஆகலாங்க. புதிய நபர்கள் சில பேர் அறிமுகமாவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல சுப விரயங்கள் தான் ஏற்படும். எனவே சந்தோஷமாக செலவு செய்வீங்க. மனசுல புதுவிதமான ஆசைகள், எண்ணங்கள் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல நல்ல தெளிவு உண்டாகுங்க. அதிகமான நல்ல நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா காத்திருக்கு. உங்க பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைநுட்பமான செயல்பாடுகளை இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. கலைஞர்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியும். கலைநுட்பமான செயல்பாடுகள் இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.